எனது நைன்டிஸ் கிட்ஸ் பல பேருக்கு ஃபேவரட்டா இருந்த இந்த மூவில thalapathy vijay அவர்களுக்கு முன்னாடி நடிக்க இருந்தது இந்த ஹீரோவா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸை படிச்ச உடனே எனக்கு இருந்தது. எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆர் பி சௌத்ரி அவரோட தயாரிப்புல டைரக்டர் எழில் அவரோட டைரக்ஷன்ல Simran, மணிவண்ணன், நம்ம thalapathy அவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் Thullatha Manamum Thullum. thalapathy அவருக்கு ஒரு பெரிய ட்விஸ்டா அமைஞ்ச இந்த மூவிக்கு அப்புறமா தான் thalapathy அவர்களோட மவுசே அதிகமாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துல வந்திருக்கக்கூடிய அந்த ருக்கு, குட்டி அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரையும் யாராலையுமே மறக்க முடியாதுங்க. பொதுவா காதலிக்கிற பசங்க அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி காதலிக்கிற பசங்க இப்படியும் இருப்பாங்க அப்படின்னு அழகா காட்டின படம் தான் Thullatha Manamum Thullum. இருநூறு நாட்களை தாண்டி ஓடின படங்கள்ல இந்த படமும் முக்கியமான ஒண்ணு. thalapathy அவரோட பேரா பண்ற பல ஹீரோயின்ஸ்ல சில ஹீரோயின்ஸ் மட்டும்தான் thalapathy அவர்களோட பேர் பண்ற அந்த ஒரு சூப்பரான காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல கண்டிப்பா thalapathy அண்ட் Simran இவங்களோட காம்பினேஷனை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த டைம்ல இவங்களோட பேர் அப்படின்னு வரும்போது அந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படம் தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், பெங்காலி, ஓடியா இந்த மாதிரியான அதர் லாங்குவேஜ்லயும் ரீமேக் செய்யப்பட்டு ஹிட்டும் கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட இந்த படத்துல ஃபர்ஸ்டா thalapathy அவர்கள் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்டர் முரளி அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்துதான். ஆனா சில காரணங்களால முரளி அவர்கள் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல ஆர் பி சௌத்ரி அவர்களுக்கு கோபம் வரவே அதுக்கப்புறமா தான் thalapathy அவர்கள் கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அவரு உடனே ஓகே சொல்லியிருக்காரு. அண்ட் ரெக்வஸ்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த படத்துல ரெண்டு சண்டை காட்சிகளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்ல டைரக்டர் எழில் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பா இந்த படத்துல ஃபைட் சீன்ஸ் எல்லாமுமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் இப்ப ரீசெண்டா சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி ஒரு நல்ல படத்தை மிஸ் பண்ணிக்கிட்டாரே அப்படின்னும் சில பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.